வணக்கம் நான் பார்வதி தலைமை ஆசிரியர் ஊராட்சியை தொடக்கப்படி சேரன் மகாதேவி திருநெல்வேலி மாவட்டம் இணையவழி கல்வி வானொலி என்ற எளிய தொழில்நுட்பம் இதன் மூலமாக மாணவர்கள் அடைந்துள்ள பயன்களை பற்றி சிறிய முறை இணைய இணையவழி கல்வி வானொலி அப்படிங்கிற வாட்ஸ்அப் உள்ள நான் கொரோனா காலத்தில் இணைந்தேன் அதன் மூலம் இன்று வரை அன்று முதல் இன்று வரை இந்த பார்வையில் பயணித்து வருகிறேன் இதில் உள்ள அனைத்து நிகழ்வுகளுமே என் மாணவர்களின் தற்சமை பங்கு பெற வைக்கிறேன் கொரோனா காலத்தில் அது வரக்கூடிய அந்த ஆடியோக்கள் இதையெல்லாம் என் பள்ளி மாணவர்களுக்கு என்னுடைய வகுப்பு மாணவர்களுக்கு வாட்ஸ்அப் குழுக்கள் மூலமாக அனுப்பி வைக்கிறேன் அது எனக்கு மிகவும் பயனுள்ளதாக தெரிந்தது அதனைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டாம் கல்வியாண்டில் என் வகுப்பு மாணவர்களை இந்த இணையவழி கல்வி மாணவியில் பங்கு பெற வைத்தேன் முதன் முதலாக குடியரசு தின விழா குடியரசுத் திருவிழா நிகழ்வில் பெரும்பான்மையான மாணவர்கள் பங்கு பெற்றனர் அவர்களுடைய குரல் பதிவுகளை பதிவு செய்து அனுப்பி வைத்தேன் அதன் மூலமாக அவர்களுக்கு பாராட்டுச் சான்றிதழ் கிடைத்தது இந்த பாராட்டுச் சான்றிதழை மாணவர்கள் பெறும் பொழுது அவர்களுடைய மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை அதனை தொடர்ந்து மின்மினிகள் மீண்டும் நேரம் வாரம் ஒரு வானம் போன்ற நிகழ்வுகளையும் அவர்களை பங்கு பெற வைத்தேன் மாணவர்கள் மிகுந்த ஆர்வத்தோடு அதை பங்கு பெற்று ஆடியோக்களை அனுப்பி வைத்தனர் அதனைத் தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகள் ஒவ்வொரு நிகழ்ச்சிகளும் சிறப்பு நிகழ்ச்சிகளிலும் என் மாணவர்கள் தொடர்ந்து பங்கு பெற்று தங்களுடைய பங்களிப்பை அழைத்து வருகின்றனர் மாணவர்கள் பேசும் பொழுது தங்களை அறிமுகப்படுத்துவது அப்படின்றது என் மாணவர்களுக்கு இப்பொழுது வழக்கமான ஒன்றாகிவிட்டது இதன் மூலம்தான் அது சாத்தியமாச்சு இந்த இணையவழி கல்வி காணொலிக்கு அவர்கள் ஆடியோ பதிவு செய்யும் பொழுது தன்னை அறிமுகப்படுத்தி அறிமுகப்படுத்தி இப்போ எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் சரிதான் சிறிய வாசிப்பை கொடுத்தாலும் அவர்கள் முதலில் தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டு பிறகு அந்த வாசிப்பு பயிற்சி ஈடுபடுகின்றனர் அதை முடிக்கும் பொழுது நன்றி கூறி இந்த ஒரு இந்த ஒரு வாய்ப்பு இந்த ஒரு முன்னேற்றம் என பள்ளி மாணவர்கள் கிடைத்தது இந்த இணையொலி கல்வி வானொலி மூலமானதான் இந்த இணையொலி கல்வி வானொலியிலே சிறப்பு நிகழ்ச்சியிலே மாணவர்கள் பங்கு பொழுது அவர்களுக்கு பாராட்டு சான்றிதழும் வாங்கி வழங்கி வருகிறேன் இந்த பாராட்டு சான்றிதழ்களை வாங்கி வாங்கி பெற்றோர்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தனர் என் மாணவர்களும் ஏதோ சிலை இழுத்து விண்ணில் பறப்பது போல ஒரு நடிப்பு மனதிலும் உள்ளத்திலும் ஏற்படுவதை பார்க்கும்போது எங்களுக்கு உண்மையிலேயே பேரானந்தமாக உள்ளது அதற்கு இந்த வழி கல்வி மாணவிக்கு மனமாக நன்றியை தெரிவித்துக் தொடர்ந்து ஐந்தாம் வகுப்பு மாணவர்களில் ஈடுபடுவதை கவனித்து என் பள்ளியை பள்ளியினுடைய மூன்றாம் வகுப்பு வசதியையும் தங்களுடைய வகுப்பு மாணவர்களை ஈடுபடுத்த ஆரம்பித்தார் அந்த மூன்றாம் வகுப்பு இப்பொழுது என் பள்ளியில் ஒன்று முதல் ஐந்தாம் வரை பெறக்கூடிய அனைத்து பெரும்பான்மையான மாணவர்களும் அனைத்து மாணவர்களையும் படுகொலை செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம் இருந்தாலும் இருநூற்றி ஐம்பது மாணவர்கிட்ட உங்கள் பள்ளியில் இருக்கின்றனர் பெரும்பான்மையான மாணவர்கள் கசமையாக பங்கேற்று அவர்களுடைய பங்களிப்பை கொடுத்து வருகின்றனர் இந்த இடைவெளி கல்விபாட்டிலேயே மாணவர்கள் பங்கு பெறுவதன் வாயிலாக அவர்களுடைய உச்சரிப்பு திறன் வாசிப்பு திறன் தேடல் ஒரு தகவல்களை செய்திருப்பதில் தேடுவதற்கும் அவர்களுக்கு அந்த ஆர்வம் ஏற்பட்டுள்ளது பெற்றோர்களையும் மிகுந்த ஈடுபாட்டோடு மாணவர்களோடு உண்மையிலேயே வெற்றிக்குரிய ஒரு வழி இந்த இணைய இணையவழி மாணவர்களுக்கு அதற்காக நாங்கள் மனநிறைந்த நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் இதனால் இம்மாணவர்களுடைய வாசிப்புகள் மட்டுமல்லாமல் பேசி மாற்றல் உச்சரித்து திறன் எழுந்து திறன் மனப்பாட்ட செய்து திறன் அனைத்திலும் பெரும்பான்மையான மாணவர்கள் முன்னேற்றப்பட்டுள்ளனர் என்பது மறக்க முடியாத மறுக்க முடியாத உண்மை ஆகியவை இணையபடி கல்வி வாழ்வில் என்பது எளிய தொழில்நுட்பத்திற்கு நீங்கள் வழியில் சார்பாக நெஞ்சம் நிறைந்த நன்றியை வாழ்த்துக்களையும் தெரிவித்து வருகிறேன் தொடர்ந்து இதை பயணிப்போம் என் மாணவர்களை பங்குபடை செய்வோம் என் மாணவர்கள் இதில் பங்கெடுத்து அவர்களுடைய நிலையை உயரத்தில் தடைய செய்வது உங்களுடைய நோக்கமாகும் நன்றி